பெரியம்மா, இதுதான் ஆச்சி வீடா?
ஆமாண்டா செல்லம்.
இப்போ நீ கூப்பிடாத, நான் கூப்பிடுறேன் சரியா?
சரிடா.
ஆச்சி ஆச்சி வெளியே வா.
அடேங்கப்பா, பெரிய மனுஷன்லாம் வந்திருக்காரே. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
என்னாச்சு அப்படியே என்னைய உத்து பாக்குற?
அதிசயமா பெரிய மனுஷன் வீட்டுக்கு வந்திருக்காரே, என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பாக்குறேன்.
அப்படியா? அப்ப நிறைய கொடு. என்ன வச்சுக்க, எல்லாத்தையும் கொடு சரியா?
சரி சரி கொடுத்துருவோம், வா உட்காரு. ஏட்டி ஐஸ்வர்யா, என்ன எப்படி இருக்க?
படையம்மா நல்லாவே இருக்கு. நான் தானே படையம்மாவை பாத்துக்கிறேன், அதனால எங்க படையம்மா நல்லா இருக்கு.
ஓ, பெரிய மனுஷன் நீர் தான் பாத்துக்கிறீரா? அப்ப இனிமே எங்களுக்கு என்ன கவலை? உட்காருங்க.
நீயும் வா பெரியம்மா, உட்காரலாம்.
ஏட்டி, உனக்கு இன்னைக்கு தான் கண்ணு தெரிஞ்சிச்சோ? வீட்டு பக்கமே வரல. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? அண்ணன் வீட்டில் இல்லையா? அப்பா எங்கம்மா? உன் அண்ணன் இப்போ வர நேரம்தான். உங்க அப்பா வெளியே காலார நடந்துட்டு வரேன்னு போனாரு, இன்னும் ஆளை காணும். ஆமா, இவ ஆத்தாக்காரி எப்படி விட்டா? விடமாட்டாளே. அதுவும் உன்னைய நம்பி பிள்ளை எப்படி விட்டா? அனிதா முன்ன மாதிரிலாம் இல்லைம்மா, ரொம்ப மாறிட்டா. அதுவும் இல்லாம இவன் எப்பவும் என்கிட்டயே ஒட்டிக்கிட்டு இருப்பானால அவ ஒன்றும் சொல்லலை. அதான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். அது சரி, இனியாவது அவளுக்கு புத்தி வந்தா சரிதான். ஏட்டி, பிள்ளைக்கு மொட்டை போட்டு காது குத்தி பேர் வைக்கணும்ல, அதை எப்ப பண்றது? உங்க அப்பா கூட சொல்லிக்கிட்டே இருந்தாரு, நீ ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
என்னாச்சு சொல்ற? மொட்டை போட்டு காது குத்துவாங்களா? வலிக்கும்ல தம்பிக்கு.
ஆமா, கோயில்ல வச்சு மொட்டை போட்டு காது குத்துவாங்கல்ல, உனக்கும் மொட்டையை போட்டு காதை குத்திர வேண்டிதான்.
போயாச்சு, காது குத்து பொம்பளை பிள்ளைகள் தான் காது குத்தி கம்மல்லாம் போடுவாங்க. எனக்கு என்னத்துக்கு காது குத்தணும்?
உனக்கும் தான் தாய் மாமன் மடியில வச்சு காது குத்தி மொட்டை போட்டு காதுக்கு கம்மல் போடணும். உன் மாமன் இருந்தா செய்வாரு, உனக்கு மாமன் இல்லைல்ல. இங்க ரெண்டு மாமன் இருக்கான். ஒரு மாமன் மடியில உன்னைய வச்சு, ஒரு மாமன் மடியில தம்பியை வச்சு மொட்டை போட்டு காது குத்திர வேண்டியதான். ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அனிதா மனசு கஷ்டப்படும். அவ கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அதனால அவளுக்கு அந்த நினைப்பே வரக்கூடாதுதான் நான் இதை பத்தி பேசவே இல்லை. உங்க தாய் மாமன் சீரெல்லாம் என்கிட்ட கொண்டு வராதீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வழக்கம் போல வீட்டில் இவனுக்கு பெரியவனுக்கு என்ன பண்ணமோ அதே தான் சின்னவனுக்கும் பண்ணணும். வீட்டில் வச்சு சும்மா சாமியை கும்பிட்டு பேரை விட்டுற வேண்டியதான். என்னட்டி பேசுற அறிவு கட்ட கழுதை? அவளுக்கு கூட பிறந்தவன் யாரும் இல்லை, உனக்கு ரெண்டு பேர் இருக்கான். அதான் அவனுக்கும் சேர்த்து காதை குத்திடுவோன்னு சொல்றேன்ல, பின்ன என்ன அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க? குலதெய்வம் கோயில வச்சு மொட்டை போட்டு காது குத்தணும், அதை விட்டுட்டு சும்மா வீட்டில் வச்சு பேரை விட்டுறேன் பேரை விட்டுறேன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு தான் இத்தனை நாள் அமுக்குனி மாதிரி இருந்தியோ?
அம்மா, பிள்ளைங்களுக்கு நீ வேணா அப்படி செய்யலாம்னு நினைக்கலாம். ஆனா அனிதா பாவம், அவ மனசுல கூட பிறந்தவங்க யாரும் இல்லாம நாம இப்படி இவ அண்ணன் மடியில வச்சு காதை குத்துறமேன்னு நினைச்சா அது எனக்கு சங்கடமா இருக்கும். வேண்டாமா. அதனால உனக்கு காது குத்தணும் அப்படின்னா வீட்டுக்கே ஆசாரியை வர சொல்லி காதை குத்திடுவோம். இந்த மாமா முறையெல்லாம் வேண்டாம். என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே பிரிச்சு இருக்கக்கூடாது. ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்று போல தான் இருக்கணும். எம்மா, தேவையில்லாம ரெண்டு பேர் குடும்பத்திலையும் சேர்ந்து இப்படி விதர்ப்பத்தை வளர்க்காதீங்க. என்னடி பேசுற? அப்போ உன் அண்ணக்காரன் தாய் மாமா உறவு வேண்டாங்கிறியா? ஏம்மா இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிற? மொட்டை போட்டு மடியில வச்சு காது குத்துனாதான் தாய் மாமா உறவு நீடிக்கும்னு யார் சொன்னா உனக்கு? என் அண்ணன் எப்பவுமே பிள்ளைங்களுக்கு மாமா தான். அது ரெண்டு பிள்ளைங்களுக்கும் என் அண்ணன் தான் மாமா. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கோயிலை வச்சு செய்யறதெல்லாம் வேண்டாம், வீட்டில் வச்சு சாதாரணமாக பேர் விட்டுருவோன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? சரிடி, உன் இஷ்டம். நீ என்ன சொல்றியோ அதை செய்வோம், போதுமா? அதுக்கு ஏமா இப்படி கோவமாப்படுற? எனக்கு என்னடி கோவம்? நீ எது சரின்னு படுதோ அதை செய். நீங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். அதை கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் சொல்றது.
அம்மாச்சி, உன் மூஞ்ச இப்படி உருன்னு பார்க்க நல்லாவே இல்லை. எங்க ஆச்சி பார்த்த மாதிரியே இருக்கு. நீ சிரியாச்சி.
ஏலே, நல்லா பேசுற. நீ பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உன் தம்பிக்காரன் என்ன அமுக்கு நீ ஆட்டம் முழிக்கிறான்?
அவன் அப்படிதான், அவன் படே மாமாடி, நான் எங்க அம்மா மாதிரி.
அதுவும் சரிதான். சரி வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஆச்சி பாயாசம் செஞ்சு தரேன்.
ஆ சரி ஆச்சி.
ஏமா என்னம்மா இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க? நேற்று ஏசுனதுக்கா? ஏமா என்னை கண்ட உடனே என்னத்துக்கு இப்படி உட்காந்துருக்க? ஆமாட்டி, நான் ஏதாவது சொன்னா குத்தம்ப. நேற்று உனக்கு நல்லது சொல்ல வந்தா என்னையே வாரியில கொண்டு அடிக்காத குறையா விரட்டி முடிக்கிட்டு இப்ப வந்து என்ன ஏது நீ என் வாயை கலறியா? அது சரி, நீ மட்டும் வந்திருக்கியே, உன் மவன் எங்க? ஏமா என் மவன் எங்கனா? அவன் வீட்டில் தான் இருக்கான். வீட்டில் இருக்கானா இல்ல அவகிட்ட விட்டுட்டு வந்தியா? அதானே தொலைச்சு தொலைச்சு கேப்பியே, சொல்லலைன்னா விடுவியா? ஐஸ்வர்யா உன் அம்மா வீட்டுக்கு போறேன்னா அதான் கூட்டிட்டு போறேன்னா சரி கூட்டிட்டு போனா அனுப்பி விட்டு வந்தேன். இப்போ என்ன? ஓ, அவளை நம்பி பிள்ளைய அனுப்புற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டல்ல, பின்ன இங்க என்னத்துக்கு வந்த? அதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன். நேற்று சேலை எடுக்க போறேன், நீ தங்கச்சிக்கு சேலை எடுத்துட்டியா? எனக்கு என்ன சேலை எடுத்துட்டு வந்த? ஓ, சேலையை பக்கம் வந்தீங்களா மகாராணி? எடுத்தாச்சு எடுத்தாச்சு. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஏட்டி, அவகிட்ட சேலையை கொண்டாந்து காட்டு. பரவாயில்லையே, சூப்பரா எடுத்திருக்கியம்மா. பின்ன என்ன என்ன எங்க தேடுவ? நீனே நல்லா தானே செலெக்ஷன் பண்ணியிருக்க. ஏட்டி, உனக்கு எந்த சேலை அதை நீ எடுத்துக்கோ. அது போக 3 சேலையில நான் செலெக்ஷன் பண்ணிக்கிறேன். பரவாயில்லக்கா, உனக்கு எந்த சேலை வேணுமோ எடுத்துக்க, மித்த சேலையில நான் எடுத்துக்கிறேன். என்னம்மா நீ ஏதாவது செலெக்ஷன் பண்ணி உனக்குன்னு வச்சிருந்திருப்பியே, பின்ன நான் தூக்கிட்டேன்னு சொல்லிடாத. மகாராணிக்கு என்ன வேணுமோ தூக்கிட்டு போ, மிச்சத்தை நாங்க எடுத்துக்கிறோம். ரொம்ப தான் சலிச்சுக்கிற, என் அப்பா காசு தானே, நானே எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு சேலையும் நல்லா இருக்கு, இந்த ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஏட்டி, உனக்கு நான் ஒரு சேலை தான் வாங்கினேன், நீ என்ன 72 தூக்கிட்டு நிக்கிற?
என்னது, ஒரு சேலை தான் வாங்கினியா? ஒரு சேலையே ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா அறுத்து கட்டிக்க சொல்றியா? என்னடி சொல்ற? ரெண்டு பேரும் யாரு? உனக்கு மட்டும் தானே சேலை எடுக்க முடியும், நீ யாருக்கு எடுக்க சொல்ற? ஏமா, நாங்க ரெண்டு பேர் அந்த வீட்டுல இருக்கோம். நீ எடுத்தனா எனக்கும் ஐஸ்வர்யாக்கும் சேர்த்து தான் எடுத்திருக்கணும். ஓ, அந்த மகாராணிக்கும் சேர்த்து எடுக்கணுமா? அவ யார் உனக்கு? அவளுக்கு சேர்த்து எடுக்கிறதுக்கு நான் எங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அப்போ உன் சேலைய நீ ஏன் வச்சுக்கோ. எங்க கிட்ட இருக்கிற சேலைய நாங்க உடுத்திக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்துக்கிறோம். நான் வாரேன். என்னக்கா இப்படி பேசுற? அதுக்காக இப்படி எல்லாம் பேசுவியா? வேணும்னா நீ ரெண்டு சேலையும் எடுத்துட்டு போக்கா. எடி என்ன அம்மா என்ன எனக்கு பிச்சையா படுது? நீங்க ஒரு மண்ணும் எங்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டாம். எனக்கு எடுத்து கட்டிக்கிட்டு வர தெரியும். ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுற? நீ என் அக்கா, உனக்கு மட்டும்தானே எடுக்கணும்னு எங்களுக்கு தோணும். அது எப்படி ஐஸ்வர்யாவை நாங்க ஞாபகத்துல வச்சுக்க முடியும்? நீ தான் அவளை ஒண்ணு மண்ணா நினைக்கிற. அவ உன்னை இப்படி நினைப்பாளா? அவ வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா உனக்கும் சேத்தா துணிமணி எடுப்பா. நீ சொல்றது அதிசயமா இருக்கு. வாய மூடு. எனக்கு அவளுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுல நானும் அவளும் சேர்ந்து தான் இருக்கோம். எடுக்கும்போது அவளுக்கும் சேர்ந்து தான் நீங்க எடுத்துருக்கணும். என்ன கல்யாணத்துக்கு கூப்பிட வந்தா அவளுக்கும் சேர்த்து தான் நீங்க பத்திரிக்கை வைக்கணும். என்ன பேச்சு பேசுறீங்க? அவ இல்லாம நான் எப்படி வந்து நிக்க முடியும்? அதுவும் இல்லாம அவளுக்கு சேலை எடுத்து கொடுக்காம நான் மட்டும் கட்டிக்கிட்டு அங்கிருந்து வருவேனா? அறிவு கட்டத்தனமா உளறீங்க. இல்லக்கா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு வீட்டுல ரெண்டு மருமக இருக்கலாம். அப்போ நம்ம கூப்பிட வரும்போது நம்ம அக்காவுக்கு தானே எல்லாம் செய்வோம். ரெண்டு மருமகளுக்குமா துணிமணி எடுப்போம்? ஏய், ரெண்டு மருமக இருந்தாலும் 5 மருமக இருந்தாலும் அந்த வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எடுத்து கொடுக்கணும். இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறதுனால தண்டி எல்லாரும் பிரிஞ்சு நிக்கிறோம். நீ பேசுறது அதிசயமா இருக்குக்கா. இப்ப பொங்கப்படி கொண்டு வர்றாங்கன்னா ஒரு வீட்டுல ரெண்டு மருமக இருந்தா அவங்க வீட்டுல இருந்து தனியா வரும், இவங்க வீட்டுல இருந்து தனியா வரும். அதுக்காக இப்படியா? அடியே, பொங்கப்படி கொண்டு வர்றதா இருந்தா ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனியா வரும் சரிதான். ஆனா எடுத்து வைக்கும்போது எல்லாரும் முன்னாடியும் நான் எங்க வீட்டுல இருந்து பெருசா கொண்டு வந்திருக்காங்க, உங்க வீட்டுல இருந்து குறைச்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு எடுத்து வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லா பொருளையும் ஒன்னா மண்ணா கலந்து தான் வைப்போம். அப்ப யார் என்ன கொண்டு வந்தான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி தான் குடும்பத்துல ரெண்டு மருமக இருந்தா ரெண்டு மருமகளுக்கும் துணிமணி வாங்கி தான் கொடுக்கணும். உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா நீங்க எடுத்து கொடுக்கணும், அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இப்படி பிரிச்சு பிரிச்சு பார்த்தா நல்லாவா இருக்கு? இப்ப என்ன சொல்ல வர்ற? உனக்கு 15,000 ரூபாய்க்கு பட்டு புடவை எடுத்தா அந்த மகாராணிக்கும் 15,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுக்கணுங்கிறியா? ஆமா, அதுதான் சரி. எனக்கு என்ன விலைக்கு எடுக்கிறியோ அதே விலைக்கு தான் அவளுக்கும் எடுத்து கொடுக்கணும். ஏன் 15,000 ரூபாய்க்கு உனக்கு எடுக்க முடியல? ஏன் 1000 ரூபாய்க்கு ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல எடுத்து சந்தோஷமா கொடு. அதை விட்டுட்டு எனக்கு மட்டும் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் நான் எடுத்துட்டு போகணுமா இங்கிருந்து? முடியாதுமா, என்கிட்ட வேற சேலை இருக்கு, நான் கட்டிக்கிட்டு வரேன். உன் வேலையை பாரு, நான் கிளம்புறேன்.
அக்கா நில்லுக்கா, இதுல இருந்து ரெண்டு புடவையை எடுத்துட்டு போ. இங்க பாரு, அவளுக்கு நாங்க வாங்கிட்டு வரல. இப்ப வேணும்னா இந்த ரெண்டையும் தூக்கிட்டு போ. நீ எப்ப அவளுக்குன்னு வாங்கலையோ எனக்கும் தேவையில்லம்மா. எனக்கு எடுத்துக்க தெரியும். நான் அவரை கூட்டிட்டு போய் எங்க ரெண்டு பேருக்கும் புடவை எடுத்துக்கிறேன். நீ உன் வேலையை பாரு. ஏமா இந்த அக்கா இப்படி இருக்கா? சண்டை போட்டாலும் அவகிட்ட அப்படி மல்லுக்கு நிக்கிறா. சேர்த்து இருந்தாலும் அவளுக்கு சேர்த்து செய்யணுங்கிறா. என்னம்மா குணம் இது? அவ உன் அப்பனை மாதிரி, அவ குணத்தை மாத்த முடியாது. இவளுக்கு 15,000 ரூபாய்க்கு புடவை எடுத்தா அவளுக்கும் எடுக்கணுமா? அவ யாரு அவளுக்கு நான் எடுத்து கொடுக்கறதுக்கு? அறிவு கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கா. எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். புடவை எடுக்கலாம் புடவை. யாருக்கு வேணும் இவ புடவை? ஏன் புருஷன் வாங்கி தர முடியாமையா கிடக்காரு? பெருசா கூப்பிட்டு விடுறா. இன்னொரு தர கூப்பிடட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
ஏ அனிதா, என்னாச்சு? காலையிலேருந்து நானும் கவனிக்கிறேன், உன் முகமே சரியில்லை. இப்படி வெளியே வந்து உட்காந்து புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்க.
ஒன்றும் இல்லை, யார்கிட்ட போய் சொல்லுன்னு தெரியாம இப்படி புலம்பிக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
நீ யாருக்கிட்டையும் புலம்ப வேண்டாம், என்கிட்ட புலம்பு. என்னாச்சு? காலையில உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனேன். அங்க போயிட்டு வந்ததுலேருந்து உன் முகமே சரியில்லை. ஏன், உங்க அம்மா எதுவும் சொல்லிச்சா என்ன?
அவளுக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு, கிறுக்கு. புடவை எடுக்கிறாளாம் புடவை. அதான் உன் புடவை வேண்டாம் ஒரு மண்ணாங்கட்டி வேண்டான்னு அவ மூஞ்சிலே விசிறிட்டு வந்தேன்.
இப்ப புடவையில என்ன பிரச்சனை? விலை குறையா வாங்கிருச்சாக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம்? ரெண்டு பேர் இருக்கோம்ல. சேலை எடுத்தா ரெண்டு பேருக்கும் ஒன்று போல தானே எடுக்கணும். எவ்வளோ திமிரு இருந்தா எனக்கு மட்டும் சேலை எடுத்துட்டு இவளுக்கு சேலை எடுக்காம வச்சிருப்பா. அதான் தூக்கி மூஞ்சில கடாசிட்டு வந்துட்டேன். உன் சேலையும் வேண்டாம் ஒரு மண்ணு வேண்டாம், என் புருஷன் ரெண்டு பேருக்கும் சேலை வாங்கி தருவாருன்னு.
இதுக்கு தான் இம்பிட்டு கோவமா? சரி விடு, நாம எடுத்துக்குவோம்.
அதுக்கு என் தங்கச்சிக்காரி பெரிய வியாக்கியானம் பண்ணுதா. ரெண்டு வீட்டில் மருமக இருந்தா ரெண்டு பேருக்குமா எடுத்து கொடுப்பாப்பா? ஒருத்திக்கு தான் அவ வீட்டுல இருந்து எடுத்து கொடுப்பா, இன்னொருத்திக்கு அவ வீட்டுல இருந்தானே வரணும்னு கேட்குறா.
அவ சின்ன பிள்ளை, அவ பேசுறதெல்லாம் நீ ஏன் மனசுல வச்சுக்கிற? உன் குணம் அவளுக்கு வருமா என்ன? விடு.
அதுவும் சரிதான். நமக்கு எது சரின்னு படுதோ அது நமக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு எப்படி தோணும்?
சரி சரி விடு. உங்க அம்மா குணம் தெரிஞ்சது தானே. சும்மாவே உங்க அம்மா ஓவரா கஞ்சித்தனம் பண்ணும். அதுல உனக்கே விலை குறைச்சலா தான் எடுத்திருக்கும். இதுல நீ இவளுக்கு எடுத்து கொடுக்க சொன்னா எப்படி எடுக்கும்? நீ இதெல்லாம் பெருசுப்படுத்தாத. நாம போய் நாளைக்கே சேலை எடுக்க போவோம், போதுமா?
சரிதான்.
அது சரி, எனக்கே ஒரு சந்தேகம். உனக்கு இந்த ஐஸ்வர்யாவை கண்டாலே ஆகாது. இப்ப மட்டும் எப்படி அவளுக்கு சேர்த்து சேலை எடுக்கணும்னு மல்லுக்கு நின்றுட்டு வந்த?
திரும்பவும் சொல்றேன், அது வேற இது வேற. உங்க விஷயத்துல யாராவது உள்ள நுழைஞ்சா எனக்கு பிடிக்காது. ஆனா இது ரெண்டு பேருக்கும் பொதுவான விஷயம். என் குடும்ப விஷயத்துல எங்க அம்மா ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் எதுனாலும் செய்யணும்.
ஓ அப்படியா? அது சரி மகாராணி. அடியே, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா அதுவே எனக்கு போதும். பசங்க ரெண்டும் ஒத்துமையா இருக்கணும், இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என் ஆசை.
உங்க ஆசை நிறைவேறும். ஆனா நீங்க எப்பவுமே எனக்கு மட்டும்தான் புருஷன், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அதெப்படி? ஐஸ்வர்யாவும் தான் என் பொண்டாட்டி.
அதான் போதும், தேவையில்லாம என்கிட்ட வம்பளக்காதீங்க சரியா? அவ உங்க பொண்டாட்டி தான், அதை யாரும் மாற்ற முடியாது, அது அப்படியே இருக்கட்டும். ஆனா நீங்க என்கிட்ட மட்டும்தான் பேசணும், என்கிட்ட மட்டும்தான் சிரிக்கணும், என்னை மட்டும்தான் கொஞ்சணும். அதுதான் என் ஆசை, அதுதான் இருக்கணும். புரிஞ்சுச்சா? சரி வாங்க, சாப்பாடு தரேன், நேரம் ஆயிட்டு.
ஆமா, கேள்விப்பட்டனே, இன்னைக்கு ஐஸ்வர்யா சமையலாம அவ எனக்கு பிடிச்சதா தானே செய்வா.
பாருங்க, என் கோவத்தை கிளப்பாதீங்க, ஒழுங்கா வந்து சாப்பிடுங்க.
அதானா பார்த்தேன். சரி சரி வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
என்ன எல்லாரும் எப்படி இருக்கியே, சத்தமே கட்ட மாட்டேங்கியே? அனிதாவை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்களாக்கும். சரி, யாரெல்லாம் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு பார்ப்போம். ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அனிதா அக்காவோட அம்மா ஓவராக பேசுகிறாங்க, பார்க்க பிடிக்கல. சி அனிதா அக்கா இப்போதான் உங்களை பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக பிள்ளை ரெண்டு பேரும் ஒன்று தான், பேபிஸ் ரெண்டும் ஸோ க்யூட். ஐஸ்வர்யா அக்கா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Your smile so cute, I love you so much Aishwarya அக்கா. ஐஸ்வர்யா அக்கா மாமா தம்பி சூப்பராக பேசுகிறாங்க, வேறு லெவல் தம்பி மாமா, you are really great. Aishwarya அக்கா your son name சொல்லுங்கள். அனிதா அக்கா இப்போ சொல்கிற I love you மாமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஸ்வர்யா அக்கா உங்களை ரெண்டு son smile both of super. Aishwarya அக்கா மாமா அனிதா அக்கா தம்பி பேபி 5 பேர் ட்ரெஸ்ஸும் செமையாக இருக்குது, வேறு லெவல் மாஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. தம்பியோட பேர் அஸ்வின்னு வைக்கலான் இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சங்கீதா இப்படி சொல்லிப்பட்டியே? எங்கள் அம்மா எப்பவுமே இப்படித்தான் எதையாவது பேசிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் கேட்க முடியுமா? என்ன இப்போதான் என்ன பிடிச்சிருக்காக்கும் ஐஸ்வர்யா? அப்படி என்ன சிரிச்சு சிரிச்சு உங்களை மயக்கி விட்டாளாக்கும்? அவளை மட்டும் உங்களுக்கு பிடிக்குதுன்னு பார்த்துக்கிறேன்.
ஹாய் சங்கீதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சங்கீதா, மாமனை ரொம்ப பிடிச்சிருக்கா? ரொம்ப நன்றி.
ஹாய் ஹஜிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anitha hair style super super, இப்படித்தான் நல்லா இருக்கு குடும்பம், குட் சூப்பர் அனிதா சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Hajika. அடியே என்ன தானே சொல்லியிருக்காங்க, என்னமோ உன் ஹேர் ஸ்டைல் சூப்பருங்கிற மாதிரி நீ பேசிட்டு இருக்க. ஹஜிகா நாம ரெண்டு பேரும் தனியாக பேசுவோம். என் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குதா? Thank you so much. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஹாய் உமா திரு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மாரியா லங்கா, நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much. எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன நேசமணி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். அனிதா இன்னைக்கு நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட பேசினது போலயே எல்லா நாளும் இப்படியே இருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கியே. எனக்கு அதுதான் உண்மைன்னு தோணுதுக்கா. சூப்பராக சொல்லிட்டியே. Thank you so மச்க்கா. நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். ஹாய் நேசமணி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் சமையல் வீடியோஸ் பார்த்து தான் நான் சமையல் பண்ணேன். எல்லா வெரைட்டியும் சூப்பராக இருக்குக்கா. ஹாய் ராஜேஸ்வரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன ராஜேஸ்வரி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் மகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரபா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சூப்பர் அனிதாக்கா, ரெண்டு தம்பியும் ஸோ க்யூட். அனிதாக்கா I love you அப்படின்னு நிறைய ஹார்ட் விட்டுருக்கீங்க. Thank you so much. அடியே இப்போ தானே சொன்னேன், உனக்கு அறிவு இல்லை. என் கமெண்டெல்லாம் நான் தான் படிப்பேன். அனிதா தானே பேர் போட்டுக்காக, நீ என்னத்துக்கு படிக்கிற? இவ இப்படித்தான் முந்திரி கொட்டை எதையாவது சொல்லிட்டு இருப்பா. பிரபாக்கா நம்ம அப்புறமா தனியா பேசுவோம். எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரெண்டு தம்பியும் சூப்பரா இருக்காளா? I love you so மச்க்கா. Hi Krishna sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போத் டூ கிட்ஸ் சூப்பர் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Christina aunty, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you aunty. Hi Maheswari aunty, எப்படி இருக்கீங்க? ரெண்டு குட்டி பிள்ளைகளும் சூப்பராக இருக்காங்க. பாவம் அனிதாவை ரொம்ப வெறுப்பு ஏற்றாத ஐஸ்வர்யா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much aunty.
Hi Maheswari அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரெண்டு குட்டி பிள்ளைகளும் சூப்பராக இருக்காங்க. பாவம் அனிதாவை ரொம்ப வெறுப்பேத்தாத ஐஸ்வர்யான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூக்கா. அக்கா அவளை தான் முதல்ல தூக்குனாங்க அத்தான் தெரியுமா, என்ன தூக்கலை. அவளை தூக்கும்போது நான் ஏற்றுக்கிட்டோம்ல, அப்போ என்ன தூக்கும்போது அவள் ஏற்றுக்கணும் தானே. நானும் அவளை வெறுப்பேற்றுறேன், அவள் தான் என்னை அதிகமாக வெறுப்பேற்றுறா. பாத்தியில மகேஸ்வரிக்கா எப்படி சொல்லிட்டானே, இந்த எரும மாடு எப்பவுமே இப்படித்தான். எங்க அத்தானே எங்க பார்த்தாலும் தூக்கு தூக்கும்பா. இங்க பாருங்க, அவளை பக்கத்தான் நின்றுட்டு இருந்தாரு. இப்பதான் முகத்தை இங்க அக்கா திருப்பி வச்சிருக்கேன். இவர் எப்ப பார்த்தாலும் ஐஸ்வர்யா தான் பிடிக்க வருது. என்னை கண்டாலே ஆக மாட்டேக்கு. எல்லாரும் வாங்க சண்டே போடுவோம். ஹாய் லலி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அனிதாக்கா சூப்பர், இப்படியே இருங்க. ஆமாம், ரெண்டு உங்களோட பிள்ளை என்ன என்று சொன்னது ரொம்ப சந்தோஷம். குட்டி தம்பி நல்லா பேசுகிறான். மாமா வெளியில் பிள்ளைகளை வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Lali sister. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் லலி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ரெண்டு பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸு சூப்பர் சொல்லியிருக்கீங்க. Thank you sister.
மாமனுக்கு எங்க நேரம் இருக்கு? நானும் வெளியில கூட்டிட்டு போகணும்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாலே சண்டைய ஆரம்பிச்சிருந்தாளுவோ. இவ்வளவு தொல்லை தாங்க முடியாம தான் எங்கேயும் கூட்டு போகாம இருக்கேன்.
ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் செல்லம் கியூட் சூப்பர். அனிதாக்கா நல்லா பேசுகிறாங்க. அனிதாக்கா உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐஸு என்ன என்னை நல்லா என்ன நல்லா இருக்கீங்களா? ஐஸும் அனிதா பார்த்துக்கோங்க. ஐஸு ஐஸ் கொடுங்க அனிதாக்காக்கு. ஐஸு அனிதா உங்களை பேஜு சூப்பர் க்யூட். ஹாய் அத்தான், உங்கள் ஃபேமிலி ட்ரெஸ் சூப்பர், உங்கள் கியூட் சூப்பர், ஜோடி சூப்பர், ஃபேமிலி சூப்பர், வீடியோ சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Gayathri sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னோட சேரீ சூப்பராக இருந்துச்சா? Thank you. எனக்கு ஐஸ் வச்சு தான் பார்க்குறா. இவளால் ஐஸ் வச்சிட முடியுமா? பேர் மட்டும் தான் ஐஸு, ஆனால் ஒரு காசுக்கு பெற மாட்டா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Gayathri.
எங்கள் அம்மா எப்பவுமே இப்படித்தான். காயத்ரி சிஸ்டர் நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆரம்பிக்கும் போது காயத்ரி சிஸ்டர் சொல்லிட்டு கடைசியில் எவ்வளோ உரிமையாக காயத்ரி அப்படி சொல்லுது. இது அப்படிதான் எல்லாரையும் தன்ட்டே பேசணும்னு சொல்லும். நீங்கள் சத்தம் போட்டு வைங்க. ஹாய் சித்ரகலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Chitrakala sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Hi Venice fact aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Interesting episode, kids story, kids enjoy அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much aunty.
Hi Venice ஃபேக்டம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்ட்ரெஸ்டிங் எபிசோட், கிட்ஸ் என்ஜாய் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தேங்க்யூம்மா. Hi cook with Meena, very nice sharing அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you. Hi Shanthi Kasi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரண்டு செல்லங்களும் சூப்பர், 5 பேருக்கும் ட்ரெஸ் சூப்பர். சும்மா இருங்க, அனிதாவை உசு பேத்தி விடுறாங்க ஐஸு. அவங்களும் ஒரு மனுஷி தானே அனிதா. அதான் நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் போகிறீங்க. என்னதான் முத பொண்டாட்டி மேலே பாசம் இருந்தாலும் ரெண்டாவது பொண்டாட்டி என்ன சலிச்சவளா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஐஸ் கூட தான் பேசிட்டு இருக்கீங்க. அனிதா கூட சந்தோஷமாக சிரித்து பேசி நாங்கள் பார்த்ததில்லை, நாங்கள் என்றைக்குமே அனிதா பக்கம்தான் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so மச்க்கா. உங்களுக்கு புரியுது என் நிலைமை. சாந்தியக்கா பார்த்தீங்களா? இருந்தாலும் எப்பவுமே இப்படித்தான் ஐஸு ஐஸுன்னு அவ பக்கம் தான் உருகுவாரு. என்ன பார்த்தா இவருக்கு என்ன குறைச்சலா தான் தெரியுது. நான் சலிச்சவளான்னு கேட்டிருக்கியே, அப்படியெல்லாம் கிடையாது. அதுக்காக தானே ராத்திரியில் பெட்டை ஏன் கூட போட்டிருக்கேன். இவர் எப்பவுமே அந்த பக்கம் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஏன் ரூம்ல பிடிச்சி வச்சிருக்கேன். விட்டுருவனா என்ன? இவர் அவளை பார்க்கணும்னு நினைச்சாலும் என்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணும். சந்தோஷமா சிரிச்சு பேசி நாங்கள் பார்த்தது இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நாளைக்கு என் கூட முழுக்க முழுக்க உட்காந்து பேச வச்சிடுறேன்.
ஏன் சாந்தியக்கா இப்படி பண்றியே? ஏற்கனவே நான் படுற அவஸ்தை தாங்க முடியல. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுமா இப்படி போட்டு கொடுக்குறியே? இவ சும்மாவே ஐஸ் பக்கம் திரும்ப விட மாட்டா. எல்லாமே இவ தாங்கிற மாதிரி நடந்துக்கிறா. நீங்களும் இப்படி அநியாயமா என்ன கோத்து விட்டுட்டீங்களே.
ஹாய் ராதிகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அனிதா மகன், ஐஸ்வர்யா மகன், அண்ணன் தம்பி பாசம் வேற லெவல், காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அனிதாக்கா ஐஸ்வர்யாக்கா வேற லெவல் சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Radhika sister. என்ன ராதிகாக்கா நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அண்ணன் தம்பி பாசமாக இருக்கானுங்களா? அப்படித்தான் இருக்கணும்னு வளர்த்துருக்கோம். ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கியே? கிழவி நீ வந்தா வீடு வில்லங்கமா மாறி கிட்டே போயிடும், கிழவி கிட்ட சேராத அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. யாருக்கு? எங்க அம்மா சொல்றீங்களா? எங்க அம்மா எங்க கிழவியாவா தெரியுது? அதுக்கு 50 வயசு தானே ஆகுது, அதெல்லாம் கிழவின்னு சொல்லிட முடியுமா என்ன? ஹாய் தெய்வம்க்கா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறோம். அஸ்வின் மாதிரி ஐசு மாதிரி நல்ல குணமாக வளரட்டும்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவன் உண்மையிலே சூப்பர் குணம், எங்கள் அத்தா மாதிரி. பாருங்க, பார்க்க பார்க்க உங்களுக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே அத்தா மாதிரி தான், எங்களை மாதிரி இல்லை. என்ன தெய்வமக்கா, என் மவனை எப்படி சொல்லிவிட்டியே? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்பவுமே இப்படி சண்டைக்காரி மாதிரி தான் தெரியுதுன்னு. நான் குணத்துல நல்லவ தான், உங்களுக்கு தான் எப்பவும் என்ன குத்தமாவே பார்க்குறீங்களா, அதான் அப்படி தெரியுது. ஹாய் மசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதா, ஐஸ்வர்யா, அருண், அஸ்வின் உங்களுடைய அத்தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க எல்லோரும். அனிதா உங்களோட அம்மா பேச்சை கேட்காதீங்க, எப்பவும் போல் நல்லா ஜாலியாக இருங்க. ஐஸ்வர்யா கூட சண்டை போடாதீங்க. அருண் அஸ்வின் ரெண்டு பேரும் அழகாக இருக்கீங்க. சூப்பர் வீடியோ, ரொம்ப நன்றி. எல்லாருடைய ட்ரெஸ்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. அனிதா அத்தான் ஐஸ்வர்யா தூக்குனதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டீங்க. ஆனால் மனசுக்குள்ளே இவங்க என்னடா இப்படி பண்ணுறாங்களே என்று உங்களுக்கு கோவம் கோவமாக தானே வந்துச்சு. ஐஸ்வர்யாவை கடிச்சு திங்கலாம் போல இருந்துச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Thank you so மச்க்கா. என்ன மசாலாக்கா இப்படி சொல்லிவிட்டியே? கடிச்சு திங்கலாம் போல இருந்துச்சா? அப்படியே அவளை தூக்கி மாடியிலேருந்து பொத்துன்னு கீழே போட்டுடலாம் போல இருந்துச்சு. அம்படு கோவம் இருந்துச்சு. ஆனா என்ன செய்ய, என் அத்தான் சந்தோஷமா இருக்காரேன்னு நினைச்சுதான் அப்படியே கோவத்தை எனக்குள்ள அடக்கிக்கிட்டேன். என்ன செய்ய, ரெண்டு பட்டாட்டி கட்டின மனுஷனுக்கு நானும் வாக்கப்பட்டிருந்தேன். அதான் எல்லாத்தையும் பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு. அவரை பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரி போட்டும் அப்படின்னு பார்த்தா இவ ஒரே அடியா சினிங்கி சினிங்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் சப்புன்னு இன்னொரு அரை விட போறேன் பாருங்க. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லட்சுமி அக்கா, அனிதாக்கா, அண்ணா ஹாய் குட்டீஸ், ரெண்டு பேருடைய சாரியும் சூப்பர். அனிதாக்கா இன்னைக்கு சூப்பராக பேசுகிறீங்க. I love you அக்கா. அஸ்வின் கியூட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much Lakshmi அக்கா. ஹாய் லட்சுமி ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். என்ன லட்சுமி அக்கா சூப்பராக பேசுனா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அனிதாவை பார்க்க பார்க்கவும் பிடிக்கும், பேச பேசவும் பிடிக்கும். ஆனால் இந்த ஐஸ்வர்யா தான் தான் உலகழகின்னு முன்னாடி முன்னாடி வந்து பீத்திக்கிறா பார்த்துக்கங்க. அதனால தான் என் மதிப்பு உங்கள் எல்லாருக்கும் தெரியாம போச்சு. இனி என்னை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க, பழகி தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க நம்ம பழகுவோம். ஹாய் ஆனந்த், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் வச்சிருக்கீங்க. Thank you so much. Hi Sathya lifestyle channel, good morning and excellent share அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Masala aunty, எப்படி இருக்கீங்க? குட்டீஸ் சூப்பர், வெரி நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you aunty. பாவம் ஐஸ்வர்யா குட்டீஸ் வேற லெவல். அனிதா அம்மாவுக்கு வேலையே இல்லை, வந்து ஐஸ்வர்யாவை திட்டுறதோ வேலை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உண்மையில அந்த கழுவி வந்தாலே திட்டிகிட்டே தான் இருக்கும் எங்கள் படியம்மாளை.
அவங்க அப்படித்தான், நாம கண்டுக்காம தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஹாய் தீபா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கியூட் ஃபேமிலின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. என்ன தீபாக்கா, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு வீடியோவை நீங்க எல்லாரும் பார்த்து கமெண்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்க வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு நாங்க திரும்பவும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.